Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சிக்கன் 65 ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இப்போ ரோடு கடைகள் எல்லாம் பார்த்தீங்களன்னா நம்ம டிராவல் பண்ணிட்டு போகும்போது ரொம்பவே வாசமா இருக்கும். அந்த இடத்துல நின்று சாப்பிட்டு போலாம் போல இருக்குங்க, அந்த வாசமா இருக்கும். சிக்கன் 65 எத்தனை பேருக்கு வந்து பிடிக்கும்? பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு போயிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சிக்கன் பிடிக்கும், சிக்கன் 65 பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. சிக்கன் வந்து பாத்தீங்களான்னா ரொம்ப தரமான சிக்கன். நிறைய பேர் வந்து இந்த சுகுணா சிக்கன் அப்படின்னு எல்லாம் வந்து யூஸ் பண்றாங்க. இப்ப எங்க ஊர்லன்ட்டு பாத்தீங்களா நல்ல வெரைட்டியான சிக்கனை தாங்க, நான் பிராய்லர் சிக்கன் தான் நான் எடுத்திருக்கேன். நான் பாருங்க, 2 லெக் பீஸ் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த சைஸுக்கு நான் ஒரு சின்ன சின்ன பீஸுகளை நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. பாருங்க, இது போல இருக்கிற தோல் பீஸுகள் வந்து உங்களுக்கு வேணும்னா விட்டுருங்க, அப்படி இல்லைன்னா வந்து இதை எடுத்து வச்சிருங்க. இப்போ நம்ம கடைகளில் செய்யற போலே வந்து செய்யறதுனால நான் தோல் பீஸும் வந்து நான் சேர்த்திருக்கேன். நான் மசாலா உதிராம எப்படி வந்து சிக்கன் 65 செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சேனல் மூலியமா நம்ம பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்களா நான் சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வந்திருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாம வந்து ஓரளவுக்கு கீழே வந்து இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதுக்காக அதிகமான தண்ணி வந்து எதுவுமே இருந்துடக்கூடாது. பாருங்க, நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நீங்க ஸ்பைசியா நீங்க சாப்பிட்றதா இருந்தா அதுக்கு தகுந்தாற் போல வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காரமா இருந்தாதான் வந்து நல்லா இருக்கும், அந்த மசாலால நல்லா ஊறி வரும். இப்ப இது கூடவே பாத்தீங்களான்னா இப்ப ரோட்டு கடைகள் போல நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்க நம்ம நினைக்கும் போது இப்ப நான் அதுக்கு வந்து ரெட் ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நீங்க இதை சேர்க்காம கூட செய்யலாம். இது கூட ஒரு அரை லெமன் சைஸுக்கு நான் வந்து பாதி அளவுக்கு பிழிஞ்சு விட்டுக்கலாம். கொட்டைகள் இல்லாம வந்து பிழிஞ்சு விட்டுக்குங்க. கொஞ்சம் காரமா கொஞ்சம் இதா இருந்தாதான் நல்லா ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது கூட நம்ம தயிர் வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாவும் இருக்கணும், அதே சமயத்துல நல்லா வெந்தும் இருக்கணுங்க. ஒரு 50 கிராம் அளவுக்கு நான் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே வந்து ரொம்ப கெட்டியான தயிர் வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனல் மூலியமா அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம பிளேலிஸ்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க.
இப்போ இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டும் வந்து வீட்டிலேயே சுலபமான முறையில ஒரு 2 மாசம் வரைக்கும் எப்படி வந்து வச்சிருந்து நம்ம கெட்டு போகாம செய்யறதுன்ட்டு நம்ம அப்லோட் பண்ணிருக்கேங்க. அந்த வீடியோவும் வந்து நீங்க டைம் இருக்கும் போது செக் பண்ணி பாத்துக்குங்க. பாருங்க, நான் பெரிய டீஸ்பூன் அளவுல 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இது போல நீங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து செய்து வச்சுக்கிட்டீங்களா அதிக நாட்கள் வந்து கெட்டு போகாம அப்படியே இருக்கும். தண்ணியும் வந்து விட்டு வராதுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து செய்யும் போது நீங்க வந்து தண்ணி ஊத்தி அரைக்காம ஆயில் விட்டு அரைச்சிங்களன்னா அதிக நாட்கள் வந்து கெட்டு போகாது. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தி சேர்த்துக்கிறேன். அந்த முட்டையை வந்து சேர்க்கும் போது நல்ல ஒரு கோட்டிங் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகும். இப்போ ஃபர்ஸ்ட் இதெல்லாம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இதை நீங்க சேர்த்து பாருங்க, ரொம்ப வாசமா இருக்கும். சாப்பிடும் போதும் ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. நான் சொன்ன அளவுகளோட நான் சொன்னது போல நீங்க செய்து பாருங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால இன்னொரு முறையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. எந்த ஒரு மிக்சிங்லயும் வந்து ஃபர்ஸ்டே வந்து நம்ம உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் வந்து சேர்த்துட்டு இது போல ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மாவு இது சேர்க்கறதுக்கு முன்னாடி இது போல நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம்னா அந்த சிக்கன்ல நல்லா வந்து மசாலா இறங்கும். இப்போ வந்து நம்ம மாவுகளை சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் வந்து கார்ன்ஃபிளவர் மாவு வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இது வந்து 200 கிராம் இருக்கும். இதை நம்ம சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு சேர்த்தாவே கரெக்டா இருக்குங்க. இப்போ வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இது நல்ல ஒரு கோட்டிங்கை வந்து தரும். இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. இதையும் சேர்க்கும் போது மேல வந்து நல்லா கொஞ்சம் மொறுமொறுப்பா கிறிஸ்பியா வரும். இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நான் கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிட்டு வச்சிருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ குறைஞ்ச அளவுக்கு நீங்க சேர்த்துக்குங்க. நம்ம பொரிச்சு எடுத்துட்டு பின்னாடி நம்ம திரும்பவுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் இந்த சிக்கன்ல நல்லா மசாலா ஒட்டி வரும்.
பாருங்க, நம்ம சேர்த்திருக்க மசாலா வந்து இது போல சிக்கன்ல வந்து நல்லாவே வந்து கோட்டிங் ஆயிட்டு நல்லா ஒட்டி வந்திருக்கணும். அப்ப நம்ம சேர்த்திருக்க மசாலா வந்து கரெக்டா இருக்கு. இப்போ இந்த சிக்கனுடைய அளவு என்னன்னு பாத்தீங்கன்னா 2 கிலோ அளவுக்கு நான் வந்து சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கான அளவுகள் தான் அது. 2 கிலோ சிக்கனுக்கு 200 கிராம் அளவுக்கு நீங்க சோள மாவு எடுத்துக்கோங்க. ஒரு 100 கிராம் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கரெக்டா இருக்கும். இப்போ வந்து இது ஒரு 1 ஹவருக்கு வந்து நல்லா வந்து ஊறி வரட்டும். ஊறி வந்த பிறகு நம்ம எப்படி சேர்த்துட்டு பார்க்கலாம். பாருங்க, ஒரு 1 ஹவருக்கு நல்லாவே ஊறி வந்துடுச்சு. இப்போ நம்ம இது எண்ணெயில வந்து பொரிச்சு எடுக்கலாம். பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. ஹை ஃப்ளேம்ல தான் நான் வந்து வச்சிருக்கேன். மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சோம்னா எண்ணெய் வந்து குடிச்சிடும். இப்போ வந்து நம்ம பீஸுகளை சேர்த்துடலாம். இப்போ ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து வெந்து வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். லைட்டா இது போல சைட்ல திருப்பி விட்டுக்குங்க. பாருங்க, சிக்கன் பீஸ்ல இந்த மசாலா எவ்வளவு இத வந்து ஒட்டி வந்திருக்குன்ட்டு. இது போல எல்லா பீஸுகளையும் திருப்பி விட்டுக்குங்க. திரும்பவுமே வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து வெந்து வரட்டும். பாருங்க, இப்ப நம்ம பார்க்கலாம். பாருங்க, சூப்பராகவே சிக்கன் வந்து வெந்து வந்துடுச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இப்ப இந்த ஸ்டேஜ்ல நான் கருவேப்பிலை கொஞ்சம் பொரிச்சுக்கிறேங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப நம்ம சிக்கன் பீஸுகளை எடுத்துடலாம். இப்ப எண்ணெய் இல்லாம வடிகட்டிக்கலாங்க. நான் சொன்ன அளவுகளோட நான் சொன்ன மெத்தடோட நீங்க செய்து பாருங்க. ரொம்ப டேஸ்டியான சிக்கன் 65 உங்களுக்கு வந்து கிடைக்கும். கொஞ்சம் கூட வந்து மசாலா உதிராம அப்படியே கிடைக்குங்க. அதே வாசனையோட, ரோட்டு கடை வாசனையோட உங்களுக்கு கிடைக்கும்.
இப்ப இது ஒரு வாழை இலையில வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வாழை இலையில வச்சு சாப்பிடும் போதும் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப இதுக்கு மேல கொஞ்சமா வந்து பெப்பர் தூளை போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து என்கிட்ட வந்து லெக் பீஸ் இருந்தது. அதை நான் வந்து ஃபர்ஸ்ட்லயே வந்து போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நான் வந்து சின்ன சின்ன பீஸுகளையும் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். சீக்கிரமாவே வந்து வேலை முடியணும் அப்படின்றதுக்காக. இந்த லெக் பீஸும் வந்து நல்லாவே வெந்து வந்துரும். சின்ன சின்ன பீஸுகளும் நல்லாவே வெந்து வந்துருங்க. பாருங்க, கொஞ்சம் கூட வந்து மாவு உதிராம எவ்வளவு அழகா என்ன ஒரு ஸ்ட்ரக்சரோட வந்து நமக்கு லெக் பீஸ் கிடைச்சிருக்குன்னு பாருங்க. ரொம்பவே அருமையான இந்த சிக்கன் 65 ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சிக்கன் பீஸுகளோட இந்த மாவு வந்து உதிராம எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனல் மூலியமா நீங்க பார்த்திருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.